பெரியகாப்பான்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. Cuddalore மாவட்டம் நெய்வேலி அடுத்த பெரியகாப்பான்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் மணிமேகலை தலைமை தாங்கினார். வட்டார கல்வி அலுவலர் கலைச்செல்வி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக என்எல்சி இந்தியா லிமிடெட் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் பிரசன்னகுமார் மோட்டுப்பள்ளி, மனிதவளத்துறை இயக்குனர் சமீர் ஸ்வரூப் ஆகியோர் கலந்து கொண்டு நூற்றாண்டு நுழைவாயிலை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் கண்டுகளித்தனர். தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். மேலும் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டு வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து என்எல்சி பிஎம்எஸ் தொழிற்சங்க தலைவர் வீர வன்னியராஜா தலைமையில் ஊர் முக்கியஸ்தர் முன்னிலையில் என்எல்சி தலைவரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் நெய்வேலி தெர்மல் காவல் ஆய்வாளர், ஊர் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
In IncoServ, and more than fifty people are worked in N L C and fifty are still working in N L C. It's really great. The performance of children on the stage was excellent. We have seen only a small program, but it is, it is really very good. And the
தள்ளுப்பா தள்ளுப்பா, எட்ட போ, அடுத்து அப்படியே போ, நவருப்பா.